எல்லாரும் தன்னோட பேருக்கு பின்னாடி அப்பா பேரை போடுவாங்க. இந்த கலெக்டரோ தன்னோட அம்மா பேரை போட்டிருக்காங்க.
அம்மா பெருமைப்படணும். எனக்கு சின்ன வயசுல இருந்தே நான் இதுவாகணும் அதுவாகணும் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய எய்மெல்லாம் இல்லை. எங்க அம்மா சந்தோஷப்படணும், எங்க அம்மா பெரிய அஹ், பெருமையா வந்து ஃபீல் பண்ணணும், இன்னாரோட பொண்ணு, அஹ், பங்கஜமோட பொண்ணு அப்படின்னுட்டு. அதனால தான் நான் வந்து என் பேருக்கு பின்னாடியுமே பாத்தீங்கன்னா பிரியங்கா பங்கஜம் இருக்கா, ஸோ அந்த பங்கஜம் வந்து எங்க அம்மா.
தஞ்சை மாவட்டத்துல காவல்துறை சார்புல பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் அப்படின்ற தலைப்புல விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்துச்சு. அரசு பள்ளிகள்ல படிச்சுட்டு வர மாணவிகள் கலந்து கொண்ட இந்த புரோகிராம்ல பெண் காவல் ஆய்வாளர்கள் பெண்களுக்கான கல்வியுடைய முக்கியத்துவம், பாலியல் சீண்டல் குறித்த பாதுகாப்பு அப்படின்னு பல வகையான விஷயங்களை விளக்கி கூறி இருக்காங்க. பிரியங்கா பங்கஜம் அப்படின்னு தன்னோட பேருக்கு பின்னாடி தன்னோட அம்மாவோட பேரை வந்து இவங்க சேர்த்து போட்டிருக்காங்க. எல்லாரும் அப்பாவோட பேர் தான் ஆட் பண்ணுவாங்க, ஆனா நான் என்னோட அம்மாவோட பேர் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். என்னுடைய அம்மா சின்ன வயசுல கடன் வாங்கி நகையெல்லாம் அடகு வச்சு என்னை படிக்க வச்சாங்க. அம்மாவை ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய நோக்கமா இருந்துச்சு. அம்மா சந்தோஷப்படணும், பெருமையா ஃபீல் பண்ணணும், பங்கஜத்தோட பொண்ணு அப்படின்னு அவங்க சொல்லணும். அதனாலதான் என்னுடைய பேருக்கு பின்னாடி பிரியங்கா பங்கஜம் அப்படின்னு போட்டிருக்கேன்னு மாவட்ட ஆட்சியர் ரொம்ப பெருமையோட ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ இப்ப சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இப்பவே ஃபாலோ பண்ணுங்க.
நகையெல்லாம் அடமானம் வச்சு அப்படிதான் வந்து என்னை படிக்க வச்சு வளர்த்தாங்க. ஸோ அதனால எங்க அம்மாவை நான் வந்து ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு எய்ம். ஸோ அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அம்மா மாதிரி வேலைக்கு போகணும். அண்ட் அம்மாவை அம்மா வந்து ஹாப்பியாகிற மாதிரி வேலைக்கு போகணும். அம்மா பெருமைப்படணும். எனக்கு சின்ன வயசுல இருந்தே நான் இதுவாகணும் அதுவாகணும் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய எய்மெல்லாம் இல்லை. எங்க அம்மா சந்தோஷப்படணும், எங்க அம்மா பெரிய அஹ், பெருமையா வந்து ஃபீல் பண்ணணும், இன்னாரோட பொண்ணு, அஹ், பங்கஜமோட பொண்ணு அப்படின்னுட்டு. அதனால தான் நான் வந்து என் பேருக்கு பின்னாடியுமே பாத்தீங்கன்னா பிரியங்கா பங்கஜம் இருக்கா, ஸோ அந்த பங்கஜம் வந்து எங்க அம்மா.